நீங்கள் நீங்கள் கொண்டிருப்பது இருப்பது இருப்பது காரைக்கால் காரைக்கால் மாவட்ட மாவட்ட செய்திகள் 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 செய்திகளை வழங்குவோர் உங்கள் செய்தி விளம்பரத்துறை, காரைக்கால்.
காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையின் செயல்பாடுகள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் புதுச்சேரியில் உள்ள துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மருத்துவமனையின் செயல்பாடுகள், உள்கட்டமைப்பு, மருத்துவ பணியாளர் விவரங்கள் மற்றும் மருத்துவ வசதிகள் குறித்து காணொலி காட்சி மூலம் அதிகாரிகள் விளக்கினர். விவரங்களை கேட்டறிந்த துணைநிலை ஆளுநர் மருத்துவமனையின் செயல்பாட்டை மேம்படுத்த அதிகாரிகளுக்கு பின்வரும் ஆலோசனைகள் வழங்கினார். காரைக்கால் மருத்துவமனைக்கு பணியிட மாறுதல் செய்யப்பட்டது. சர்வீஸ் பிளேஸ்மெண்ட் சேவை அடிப்படையில் புதுச்சேரியில் பணியாற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களை உடனடியாக காரைக்காலுக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். மருத்துவ கல்வி பயிலும் சென்டாக் நிதியுதவி பெற்று முதுநிலை மாணவர்கள் படிப்பு முடிந்தபின் ஒரு ஆண்டு காலம் அரசு மருத்துவமனைகளில் சேவையாற்ற ஒப்பந்தம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் அரசு மருத்துவமனைகளில் பணியாற்ற வாய்ப்பு அளிக்கலாம். மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்படும் தீவிர சிகிச்சை பிரிவு, ஆயுஷ் மருத்துவமனை மற்றும் வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு ஆகியவற்றுக்கான திட்ட வரைவு மற்றும் ஒப்பந்த புள்ளி கோரும் நடைமுறையை விரைவுபடுத்த வேண்டும். பொதுமக்களுக்கான உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்க காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனையுடன் இணைந்து செயல்படலாம். மருத்துவமனையின் உள்கட்டமைப்பு வசதிகளை பெரு நிறுவனங்கள் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் மேம்படுத்தலாம். பொதுமக்களுக்கான மருத்துவச் சேவையில் பாதிப்பு ஏற்படாத வகையில் மருத்துவ உபகரணங்கள் பராமரிப்பு ஒப்பந்தம் ஏஎஸ்எம்சி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரும் மழை கட்டிட கூரை, சுவர்கள் கழிவ காலத்திற்குள்ளே ஒழுகல்களை சரி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பொதுமக்களுக்கு மருத்துவ சேவையின் தரம் குறித்து நம்பிக்கை ஏற்படும் விதமாக அதன் தரத்தை உயர்த்த வேண்டும். கூட்டத்தில் மாண்புமிகு துணைநிலை ஆளுநரின் செயலர் முனைவர் மணிகண்டன், சுகாதாரத்துறை செயலர் திரு ஜெயந்த குமார் ரே, முன்னாள் சுகாதாரத்துறை செயலர் திருமதி முத்தம்மா, சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் ரவிச்சந்திரன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் செவ்வேள், காரைக்கால் மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் கண்ணகி மற்றும் மருத்துவமனை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.